வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்வெளியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த விண்வெளி என்பது எங்க இருந்து ஆரம்பிக்குது, இந்த விண்வெளி என்பது முடிவெளியா இல்ல இதுக்கு முடிவு இருக்கா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தாலே மிகுந்த ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதா தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். விண்வெளியில எல்லை தூரங்கள் எப்படி கணக்கிடப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒளியாண்டுகள் அதை வச்சுதான் கணக்கிடப்படுது. அது என்ன ஒளியாண்டுகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருக்கிறதுலேயே அதிவேகமா பயணிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒளி, லைட். இந்த லைட் இருக்கு இல்லையா, இந்த லைட்டு இருக்கிறதுலயே அதிவேகமா பயணிக்கக்கூடியது. அப்படி அந்த ஒளியின் வேகத்துல பயணிச்சாலும் ஒரு இடத்துக்கு போகக்கூடிய தூரம் ஒரு ஆண்டு ஆகுது அப்படின்னா அதுதான் ஒரு ஒளியாண்டு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அந்த ஒளியாண்டு தொலைவு அந்த ஸ்பீடை எடுக்கிறதுக்கு இன்னும் 0.001% தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப இன்னும் எவ்வளவு ஸ்பீடா செல்ல வேண்டியிருக்கு அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்த்துங்க. அப்ப ஒளியினோட வேகம் எவ்வளவு ஸ்பீடா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப இப்படிப்பட்ட ஒளியின் வேகத்துல பயணிச்சாலே ஓராண்டுகள் ஆகக்கூடிய ஒரு இடம், அது சென்றடையக்கூடிய இடம் தான் ஒரு ஒளியாண்டு தூரம் அப்படிங்கிற மாதிரி விஞ்ஞானிகள்லாம் சொல்றாங்க. இத கிலோமீட்டர் கணக்குல எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 9.5 லட்சம் கோடி கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னா யோசிச்சு பாத்தீங்க எவ்வளவு தூரத்துல அது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒளியாண்டு. ஒரு ஒளியாண்டை நம்ம வாழ்நாள்ல கடக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சாத்தியமே கிடையாது. அப்ப ஒளியை விட அதிவேகமா பயணிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஸ்பீடு உள்ள ஒரு ராக்கெட் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இல்ல. அது இனிமேல் எப்ப கண்டுபிடிப்பாங்களா இல்ல கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட்டா இருக்கு. ஒளியின் வேகத்துல பயணிச்சாலே 4 ஒளியாண்டு 5 ஒளியாண்டு தூர தொலைவுக்கு தான் நம்ம போகணும் அப்படிதான் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்ப இந்த வளிமண்டலம் என்பது எவ்வளவு தூரம் விரிந்து கிடக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்ப இந்த வளிமண்டலத்தை வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம மில்கி வே கேலக்சி இருக்குல்ல, அந்த மாதிரி ஆண்ட்ரோமேடா கேலக்சி அப்படின்னு சொல்லி ஒரு கேலக்சி இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய கேலக்சிகள்லாம் இருக்கு. இந்த கேலக்சிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 கோடி ஒளி ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு ஒளியாண்டவே நம்ம வாழ்நாள கடக்க முடியாது. 1 கோடி ஒளியாண்டு நம்ம என்ன கடக்க போறோம்? அப்ப 1 கோடி ஒளியாண்டுனா அது எவ்வளவு தூரம் இருக்கும், எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும் அப்படிங்கிறது மிக தெளிவா தெரியுது. அப்ப இந்த விண்வெளி அப்படிங்கிறது இவ்வளவு பிரம்மாண்டமான விஷயமா இருக்கு. இதை பத்தியெல்லாம் நம்ம நைட்டு படுத்துக்கிட்டு அப்படியே அண்ணாந்து பார்த்து யோசிச்சோம் அப்படின்னா வேற லெவல் ராட்டு, என்னடா இது இவ்வளவு பெருசா, இவ்வளவு பிரம்மாண்டமா அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த பிரம்மாண்டத்தை தாண்டி ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தோணும். அப்ப இந்த பிரம்மாண்டமான ஒரு விண்வெளி அப்படிங்கிறது அது ஒரு அமைப்புல இருக்கா, ஒரு தட்டையான வடிவத்துல இருக்கா, இல்ல ஒரு பால் ஷேப்ல இருக்கா, அது என்ன மாதிரியான வடிவத்துல இருக்கு அப்படிங்கிற கேள்விகளும் விஞ்ஞானிகளுக்கு எழுந்துகிட்டே இருக்கு. ஆனா இது வரைக்கும் எந்த விஞ்ஞானியுமே அதற்கான ஆன்சரை கண்டுபிடிக்கவே கிடையாது. இந்த பிரபஞ்சம்ங்கிறது இப்படித்தான் இருக்கு, இப்படி ஒரு ஷேப்ல இருக்கு, இது வட்ட வடிவமானது, உருளை வடிவமானது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஷேப்பையுமே உங்களால கண்டுபிடிக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதனோட கண்ணுக்கு எட்டாத தூரம். கோடி ஒளி ஆண்டுகள்லாம் நீங்க யோசிச்சு பாத்தீங்க, நம்ம ராக்கெட்டோட ஸ்பீட்ல பயணிச்சாலே பல கோடி ஆண்டுகள் ஆகும்னு சொல்றாங்க இந்த பிரபஞ்சத்தோட விளிம்பங்கள் அதுக்கெல்லாம் போறதுக்கு. அப்படி போற இடத்துலயுமே அது விளிம்பா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்படி வந்து பாத்தீங்கன்னா மிக அகண்டு விருண்டு இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துல கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்கள், கோடி கோடியே கோடி கோடிக்கணக்கான கோள்கள் இருக்கு. யோசிச்சு பாத்துங்க, நாம பாக்குறது ஒரு சூரிய குடும்பம், இந்த மாதிரி கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்கு. கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்கள்ல இருந்து ஒரு சூரிய குடும்பத்துக்கு 9 கோள் அப்படின்னு நீங்க கணக்கு வச்சா கூட எத்தனை கோடிக்கணக்கான கோள்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க யோசிச்சு பார்த்துக்கலாம். அப்ப இப்படி இத்தனை கோடிக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான கோள்கள் இருக்கிற இந்த பிரபஞ்சத்துல கண்டிப்பா பூமியை மாதிரியே ஒரு கால சூழ்நிலை, தட்பவெப்ப சூழ்நிலைக்கு உருவாகி இருக்கக்கூடிய ஒரு கோள் கண்டிப்பா இருக்குமா இல்லையா? அப்ப கண்டிப்பா ஏதோ ஒரு கோள் பூமியோட தட்பவெப்ப நிலை, ஒரு கோள் இல்ல பல கோள்கள் இருக்கலாம். அப்ப கண்டிப்பா அந்த கோள்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்ப பூமியை மாதிரியே இருக்கக்கூடிய தட்பவெப்ப சூழ்நிலை, நீர் எல்லாமே உருவாகி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கோள் இருந்துச்சு அப்படின்னா அங்க என்ன இருக்கும் அதையும் நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம யோசிச்சு யோசிச்சு பாக்குறப்ப ரொம்ப பிரம்மாண்டம், நமக்கு ஆச்சரியங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. இதற்கான விடையை என்னைக்காவது விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பாங்களா? அப்படி கண்டுபிடிச்சு நமக்கு சொன்னா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரியும் தோணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலங்கள்ல விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து இதுதான் பிரபஞ்சத்தோட முடிவு, இதுக்கு மேல பிரபஞ்சமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னா கூட பிரபஞ்சமே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? வெறும் காற்று தான் இருக்கா?
இல்ல அந்த சைடு வேற ஒரு பிரபஞ்சம் ஆரம்பிக்குதா? இப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு வந்து கேள்விகள்லாம் எழ ஆரம்பிச்சோம். அப்ப இது வந்து ஒரு முடிவிலியா தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. அப்ப இது வந்து ஒரு முடிவிலியா இருக்கு. அப்ப இந்த பிரபஞ்சம், இந்த விண்வெளி, இந்த வளிமண்டலம் இதெல்லாம் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பூமியில இருந்து எவ்வளவு தொலைவுக்கு போனா நம்ம விண்வெளிக்கு போனதா சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 100 கிலோமீட்டருக்கு மேல போற இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா விண்வெளி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்குள்ள இருக்கிற எல்லாமே பூமியோட நிலப்பரப்பு தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஒரு சில நாடுகள் என்ன சொல்றாங்க, 80 கிலோமீட்டருக்கு மேல போனாலே விண்வெளி வந்துருதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா சர்வதேச நாடுகள் என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 100 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கிறது எல்லாமே பூமியோட நிலப்பரப்பு வளிமண்டலம் தான். அந்த 100 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடியது எல்லாமே பூமிக்கு தான் சொந்தம். அப்போ இந்தியாவுக்கு நேரா ஒரு 100 கிலோமீட்டருக்கு மேல போய் ஒரு செயற்கைக்கோள் அமெரிக்காவோடது பறக்குது அப்படின்னா அது இந்தியாவோட வளிமண்டலத்துக்குள்ள வரல, இந்தியாவோட நிலப்பரப்பு பகுதிக்குள்ள வரல அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்திய நாட்டுக்குள்ள வரல அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே ஒரு 80 கிலோமீட்டருக்கு உள்ள பறக்குது அப்படின்னா அது இந்தியாவோட பகுதியில சுத்தி வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத அர்த்தம். நான் உதாரணத்துக்காக இந்தியாவை சொல்றேன். எந்த நாட்டுக்கு மேல பறந்தாலும் அதே தான், 100 கிலோமீட்டருக்கு மேல பறந்தா அது சர்வதேச எல்லை, சர்வதேசமா அது வந்து விண்வெளியில ஒரு எல்லை. அதுக்குள்ள வந்துச்சுன்னா அது எந்த நாட்டுக்கு மேல பறக்குது அந்த நாட்டோட எல்லை. அந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முறையிடுவாங்க, இந்த மாதிரி எங்க நாட்டுக்குள்ள பறக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் முறையிடலாம். அதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. அப்ப 100 கிலோமீட்டருக்கு மேல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த வளிமண்டலம், இந்த விண்வெளி எத்தனை கோடி ஒளியாண்டுகள், எத்தனை ஆயிரம் கோடி ஒளியாண்டுகள் நீண்டு கிடக்கு அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. இதை பத்தி படிக்கிறப்ப நமக்கு மேலும் மேலும் ஆர்வத்தை தூண்டிக்கிட்டே தான் இருக்கு. நம்ம மனிதர்களோட அறிவுக்கு எட்டக்கூடிய விஷயங்களை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து கொஞ்சம் தான், கொஞ்சம்னா கொஞ்சம் கூட கிடையாது. அது எப்படி சொல்றது அப்படின்னு கிடையாது. இந்த பூமியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன புள்ளி வச்சா எவ்வளவு இருக்கும் அந்த அளவுக்கு தான் இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோமே தவிர, இது வரைக்கும் பார்க்காத இடங்கள் நம்ம டெலஸ்கோப் வழியாவோ இல்லை நம்ம கணிக்காத இடங்கள், கணிக்காத நிறைய விஷயங்கள் விண்வெளியில இருக்குது அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. இந்த மாதிரியான செய்திகளை நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.